நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஏழை விவசாயிகளாக இருக்கக்கூடிய சாரதா மற்றும் கண்ணன் இருவரும் பேங்க்கில் கடன் வாங்கி எப்படி தன்னுடைய வறுமையை போக்குறாங்க அப்படின்றத பற்றி இன்று ஒரு தகவலாக பார்க்கலாம்.
ஆலந்தூர் என்ற கிராமத்தில் பொட்டல் காடாக காட்சியளித்த நிலம், காய்ந்து கிடந்த பயிர்கள், வறட்சியால் வெடித்த வானம், இதுதான் சாரதாவின் உலகமாக இருந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை வறுமையின் கோரப்பிடி. சாரதாவும் அவளது கணவன் கண்ணனும் சிறு விவசாயிகள்தான். ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக சரியாக மழை பெய்யாத காரணமாக கடன் சுமையும் அவர்களை துன்பத்தின் விளிம்பிற்கு கொண்டு சென்றது. கண்ணன் நம்பிக்கையற்றவனாக வாசலில் அமர்ந்திருக்க, சாரதா வீட்டுக்குள் ஒட்டிய வயிறுடன் விளையாடும் தன் இரண்டு குழந்தைகளை பார்த்தாள். அழுது கொண்டே அம்மா, பசிக்குது என்று ஒரு குழந்தை கேட்க, சாரதாவின் இதயம் துன்பத்தில் துண்டானது. வீட்டிலோ ஒரு பருக்கு அரிசி இல்லை. அஞ்சாறு மாதங்களாக மளிகை கடனுக்காக படும் அவமானமும் கடனாக வாங்கிய பணத்தை கொடுக்க முடியாமல் படும் மனவேதனையும் அவளை சோகத்தில் தள்ளியது. இப்படி உட்கார்ந்திருந்தால் எப்படி என்று கேட்டாள் சாரதா. கண்ணன் அவளை நிமிர்ந்து பார்த்தான். வேறென்ன செய்யச் சொல்கிறாய் சாரதா? நிலம் காய்த்துவிட்டது, பயிர்கள் செத்துவிட்டன. இனி என்ன விவசாயம்? எப்படி பணத்தை திருப்பிக் கொடுப்போம்? ஏன் உயிரை விடக்கூடாது என்று தோன்றுகிறது. அவன் குரலில் அத்தனை விரக்தி இருந்தது. கண்ணன் இயலாமையைக் கண்ட சாரதாவிற்கு அவன் மீது கோபம் வரவில்லை. மாறாக ஒரு தாயின் உறுதி அவளுக்குள் பிறந்தது. இல்லை என என் குழந்தைகள் பட்டினியாக இருக்க நான் இனிமேல் விடமாட்டேன். ஏதாவது செய்தே தீர வேண்டும். இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை சாரதாவிற்கு. என்ன செய்யலாம், எங்கே செல்வது என்று அவள் மனம் அலைபாய்ந்தது. அப்போதுதான் அவளுக்கு அந்த யோசனை தோன்றியது. வங்கி. வங்கியில் கடன் வாங்கலாமா? ஆனால் தன்னிடம் எந்த சொத்தும் இல்லை. நிலமும் கண்ணன் பெயரில்தான் இருக்கிறது. எப்படி போய் கேட்பது? ஒரு விவசாய மனைவியாக தனக்கு கடன் கிடைக்குமா இல்லையா என்று யோசித்து மறுநாள் காலை கண்ணனிடத்தில் தன் யோசனையைச் சொன்னாள். கண்ணன் கேலியாக சிரித்தான். சாரதா, உனக்கு சுத்த பைத்தியம் பிடித்துவிட்டது போல. எந்த சொத்தும் இல்லாமல் நிலம், வீடு என எதுவும் உன் பெயரில் இல்லாத நிலையில் உனக்கு யார் கடன் கொடுப்பார்கள்? ஏன் வீண் அலைச்சல் வேண்டாம் என்றான். ஆனால் சாரதாவின் கண்களில் ஒரு அசாத்திய உறுதி இருந்தது. எதுவும் இல்லாதவர்களுக்குத்தானே வங்கி இருக்கிறது. என் உழைப்பை நம்பி நான் கேட்கிறேன். கிடைக்காமல் போனால் பார்க்கலாம் என்று கூறி உள்ளூர் கிராம வங்கிக்குச் சென்றாள் சாரதா. அந்த கண்ணாடி கதவுகளுக்குள் நுழைந்ததும் அவளுக்கு ஒருவித பயம் தோன்றிக் கொண்டது. குளிர்சாதன பெட்டியில் இருக்கும் அந்த பெரிய வங்கி அவளது ஒட்டுமொத்த கிராமத்தையும் வாங்கிவிடும் போல் தோன்றியது. ஒரு ஊழியரிடம் தன் கஷ்டத்தை சொன்னால் அவர் அவளை மேலாளரிடம் அனுப்பினார். என்னம்மா வேணும் என்று கேட்டார் மேலாளர். அவர் கண்கள் மிகவும் சோர்வாகவும் நம்பிக்கையற்றும் தெரிந்தன. ஐயா, என் பேரு சாரதா, விவசாய குடும்பம்.
மழை இல்லை, பஞ்சம், நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். குழந்தைகளை காப்பாற்றணும், ஒரு சிறிய கடன் வேணும். அவள் அழுது கொண்டே. என்னம்மா இருக்கு உன்கிட்ட? யார் ஜாமீன்? என்ன தொழில் செய்ய போற? விவசாயத்தின் தற்போதைய நிலைமை சரியில்லையே. கேள்விகள் அடுக்கியது. சாரதா தன்னம்பிக்கையுடன் பேச ஆரம்பித்தாள். ஐயா, என் பெயரில் எந்த சொத்தும் இல்லை. ஆனால் என் உழைப்பு இருக்கிறது. என் உழைப்பை ஜாமீனாக வைத்து கடன் கேட்கிறேன். நான் விவசாயம் செய்யப் போவதில்லை. ஒரு இரண்டு ஆடு கோழிகள் வாங்கலாம் என்று இருக்கிறேன். பால் விற்று முட்டை விற்று விற்பனை செய்தால் ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் ஐநூறு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அதுல கொஞ்சம் கொஞ்சமா நான் கடனை அடைப்பேன். குழந்தைகளையும் காப்பாற்றுவேன். தயவு செய்து உதவி செய்யுங்க ஐயா. அவள் கண்ணீருடன் சுயமரியாதையுடன் கெஞ்சினாள். மேலாளர் சாரதாவின் கண்களை பார்த்தார். அவரது குரலில் தெரிந்த உறுதியும் நேர்மையும் அவருக்கு புரிந்தன. அவர் பல கடன் விண்ணப்பங்களை பார்த்திருக்கிறார். ஆனால் சாரதாவின் ஆர்வம் வேறுபட்டிருந்ததை உணர்ந்தார். உன் பெயரை சொல், என்ன தேவைப்படுகிறது என்று கேட்டார். சாரதா சொன்ன தொகையும் அவள் பிட்டமும் மிக சிறியவாக இருந்தன. ஒரு சிறிய அளவிலான கால்நடை வளர்ப்பு கடன். அவள் பெயரை பதிவு செய்து சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு அனுமதி கிடைத்தது. பணத்தை பெற்றுக்கொண்டு சாரதா ஆனந்த கண்ணீருடன் வங்கிக்கு வெளியே வந்தாள். அது வெறும் பணமல்ல, தன் குழந்தைகளின் பசியை போக்கும் ஒரு நம்பிக்கை. அவள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தாள். அந்த பணத்தில் இரண்டு வெள்ளாடிகளையும் ஒரு கோழி பண்ணைக்கான சில கோழிகளையும் வாங்கினாள். சாரதாவின் உழைப்பு அங்கிருந்துதான் தொடங்கியது. விடிய காலையில் எழுந்த ஆடுகளுக்கு தீவனம், கோழிகளுக்கு தண்ணீர், முட்டை சேகரிப்பு என பகல் இரவாய் உழைத்தாள். அவள் உழைப்பின் வேர்வை துளிகள் ஒவ்வொரு நாளும் அவளது நம்பிக்கையை வளர்த்தன. ஆடுகள் குட்டி போட்டன, கோழிகள் முட்டையிட்டன. சாரதா கிராமத்திலேயே பால் விற்று, முட்டை விற்று, குட்டிகளை விற்று சிறிது சிறிதாக பணம் சேர்த்தாள். முதல் மாதமே அவள் வங்கிக்கு ஒரு சிறு தொகையை செலுத்த முடிந்தது. அடுத்தடுத்த மாதங்கள் நிலைமை மெல்ல மெல்ல மாற ஆரம்பித்தது. கண்ணன் சாரதாவின் தன்னம்பிக்கையையும் உழைப்பையும் கண்டு மீண்டும் உத்வேகம் பெற்றான். அவன் சாரதாவிற்கு உதவியாக ஆடுகளை மேய்க்கச் சென்றான். சில மாதங்களுக்குள் கடனின் பெரும்பகுதியை அடைத்துவிட்டனர். தங்கள் பசி தீர்ந்தது மட்டுமல்ல, தங்கள் குழந்தைகளும் மகிழ்ச்சியாக சாப்பிடுவதைக் கண்டனர். வங்கி மேலாளர் சாரதாவின் முன்னேற்றத்தைக் கண்டு வியந்தார். சாரதா வெறும் ஒரு ஏழை விவசாயியின் மனைவி மட்டுமல்ல, அவள் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் உருவம் என்று புரிந்து கொண்டார். இப்போது சாரதாவின் வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவின. அவளது உழைப்பும் விடாமுயற்சியும் ஒரு வங்கிக் கடன் கொடுத்த நம்பிக்கையும் அவளது கடுமத்தை கரையேற்றியது. சாரதாவிற்கு அன்று வங்கியின் கதவுகள் திறந்தது ஒரு கடன் வாங்குவதற்காக மட்டுமல்ல, ஒரு புதிய வாழ்க்கையின் கதவை திறப்பதற்காகத்தான் என்று உலகம் புரிந்து கொண்டது. அவளது கதை பல ஏழை விவசாய குடும்பங்களுக்கு ஒரு பாடமாக அமைந்தது.
சாரதா, கண்ணன் ஆகிய இந்த இரண்டு நபர்களின் கதை மூலமாக நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, கஷ்டம் அப்படின்றது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒன்று. ஸோ நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியில் வரலாம், அந்த கஷ்டத்தையும் வென்று முன்னேறலாம் அப்படின்றத இதன் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.